என் மாணவ செல்வங்களே, இவ்வுலகின் நாயகர்களே, வருங்கால தூண்களே, இந்த உலகத்தை உங்கள் தோள் மேலே சுமக்கக்கூடிய என் மாணவ செல்வங்களே, இந்த பார், நீ உன் ஸ்கூல் உன் காலேஜ் இருக்குல்ல, நீ அங்கே இருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்து நீ அரசியலுக்குள்ளே போகலாம், ஒரு தலைவன் ஆகலாம், ஒரு முதல் மந்திரி ஆகலாம், ஒரு பிரதம மந்திரி ஆகலாம், மக்களுக்கு சேவை செய்து மிக புகழடைந்தவன். ஆனாலும் மீண்டும் நீ பள்ளிக்கோ அல்லது கல்லூரிக்கோ வரக்கூடாது. காரணம் என்னவென்றால், இந்த அரசியல்வாதி என்பவன் சாராயம் காசுறவன்பா, போஸ்டர் ஓட்டுறவன்பா, கொள்ளை கொள்ளை அடிக்கிறவன், திருட்டு நாய். அப்படிப்பட்ட ஒரு எச்ச பையன் கல்லூரிகள் வரலாமா? காலேஜுக்குள் படிப்பு கல்விச்சாலைக்குள் வரலாமா? கலங்கரை விளக்கம்பா. அவன் தகுதியற்ற ஒரு நாயை காலேஜுக்குள்ளே சேர்க்கிறதோ பள்ளிக்கூடத்துக்குள்ளே சேர்க்கிறதோ தவறுப்பா. நீ தலைவன் ஆகலாம், நீ தலைவனான பிறகு கூட நீ கூட காலேஜுக்குள்ளே வரக்கூடாது. புனிதம்ப்பா காலேஜ், காலேஜ் புனிதம்.